ரஜினி சார் இமயமலை பயணம். ஒரு படம் வெளியிடறதுக்கு முன்னாடி போவார், அந்த தேர்தல் நேரங்கள்லையும் சம்டைம் போவார்.
இமயமலை போகிறாருங்கிறது வந்து இன்னைக்கு நேற்று செய்தி கிடையாது. முன்னெல்லாம் வந்து அவர் அங்கே அந்த பாபா குகைக்குள்ளே போகிற ஸ்டில்லெல்லாம் வரும். அவருக்கு அந்த வசதி இருக்கிறதுனால டக்குன்னு கிளம்பி போயிடுறாரு.
ஃபகத் ஃபாசில் வந்து மூளையில் கட்டியா அரிய வகை நோயா அப்படின்ட்டு இஷ்டத்துக்கு எழுதுறாங்க. உண்மையிலே ஏன் சார் திடீர்னு அதை அவர் சொல்றதுக்கான காரணம்?
அதை அவர் சொல்லாமல் தவிர்த்துருக்கலாம். தனிமையில் இருப்பாங்க. இப்போ அவரை சுற்றி இருப்பவங்களுக்கு தெரியும் இல்லையா, கொஞ்ச நாளாக உங்கள்கிட்ட ஒரு மாற்றம் இருக்குது. ஒரு கட்டத்தில் அவரே உணரும் பொழுது மற்றவர்களுக்கு அதை கன்வே பண்ணியிருக்கிறார்.
தனுஷ் குறித்து எந்த ஒரு பெரிதான செய்திகளும் எதுவும் வரல. ராயன் படம் அவரே இயக்குறாரு, 50வது படம் சன் பிக்சர்ஸ்ங்கும் போது ஏஆர் ரஹ்மான் ஆல்ரெடி பாடல்களும் நல்லா இருந்தது அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
தனுஷ் வந்து இந்த ரிலீஸ் தள்ளி போனதில் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கார். இல்லை, இந்த 50வது 100வது படம்லாம் ஒரு கண்டம். பல முன்னணி நடிகர்களுக்கு இந்த மாதிரி படங்கள் வரும்பொழுது அவங்க வந்து ஒன்று மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பாங்க, இல்லைன்னா மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பாங்க.
எஸ்எஸ்ஐயோடைய புகைப்படம் வந்துச்சு, எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறாங்க. கோயிலில் சிறப்பு வழிபாடு செய்துட்டு விஜய் அவருடைய அரசியலில் ஈடுபடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்போ அப்பாவும் உள்ள வருவாரா?
பொறுப்புக்கு வருவாராங்கிறது சந்தேகம்தான். அப்பா மகனை சந்திக்கிறது வந்து பெரிய செய்தியாக மாற வேண்டிய சூழல் வந்து அப்படி இருந்துச்சு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரஜினி சார் இமயமலை பயணம் அவ்வப்போது அப்படி சீசன் சீசனாக போயிட்டு போயிட்டு வருவார். ஒரு படம் வெளியிடறதுக்கு முன்னாடி போவார், அந்த தேர்தல் நேரங்கள்லையும் சம்டைம் போவார். இன்றைக்கி அதே மாதிரி போனாரை பிடிச்சி தேர்தல் கேள்விகளெல்லாம் கேட்டிருக்காங்க. அவர் அப்படியே வேணாமே அப்படி அரசியல் வேணாமே அப்படின்னு போயிட்டார். அரசியலே வேண்டாம்னு அமைதியாக போயிட்டார் சார். இருப்பினும் இந்த ரஜினி சாருடைய அந்த இளமைக்கு இமயமலை மந்திரம் தான் காரணமா? ஏன்னா இன்னும் அப்படி அந்த எனர்ஜியோடு இருக்காரே சார்.
அது நிஜமாக பெரிய விஷயங்க. அதாவது அது என்னென்னா, இந்த தியானம், யோகா இது எல்லாமே வந்து அவர் இன்ஸ்டால்மெண்ட்டில் பண்ணுறது இல்லை, டெய்லி பண்ணுறது. ஸோ அதுதான் அவருடைய அந்த இளமைக்கு ரொம்ப முக்கியமான காரணம். இப்போ அவர் இமயமலை போகிறாருங்கிறது வந்து இன்றைக்கி நேற்று செய்தி கிடையாது. கடந்த 30-40 வருஷமாக அது ஒரு முக்கியமான செய்தியாக வந்துக்கிட்டு இருக்குது. நாளிதழ்களில் வரும், இப்போ வார இதழ்களில் வரும். முன்னெல்லாம் வந்து அவர் அங்கே அந்த பாபா குகைக்குள்ளே போகிற ஸ்டில்லெல்லாம் வரும். அந்த சட்டையெல்லாம் கிழிஞ்சு ஒரு மாதிரி அந்த ஸ்டில்லெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ அண்மை காலமாக அவர் பெருசாக ஸ்டில்கள் வர்றதில்லை அந்த பாபா குகைக்கு போகிறது. பட்டு அவங்க நார்த்து ட்ராவல் வந்து வீடியோவெல்லாம் வந்திருக்கு யூடியூப்பில். அதில் பார்க்கும்போது ஒரு குச்சை ஒன்று வச்சுக்கிட்டு ரொம்ப எளிமையாக அவர் போகிறது.
ரொம்ப எளிமையா யாரோ
ரஜினியே வந்து எளிமை தானேங்க. அவர் நினச்சா இந்தியாவிலே ஒரு மிகச்சிறந்த காரை வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே போகலாம். இதை இப்போ இந்த கல்கியில் புஜ்ஜின்னு ஒன்று காமிச்சாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு கூட போகலாம். பட் அவரை பொறுத்தளவுக்கு அவர் ரொம்ப எளிமையாக தான் இருக்கார். ஸோ அதற்கு இந்த இமயமலை பயணமும் ஒரு காரணமாக இருக்கலாம். அவருடைய புத்துணர்ச்சி, அந்த தூய்மையான காற்று, அது எல்லாமே இருக்கலாம். அவருக்கு அந்த வசதி இருக்கிறதுனால டக்குன்னு கிளம்பி போயிடுறாரு.
இப்ப நீங்களே இளமை
இப்போ நமக்கெல்லாம் பெரிய ஏக்கமாக இருக்குது, இமயமலையில் போய் அந்த காற்றை சுவாசித்து அப்படியே ஒரு எளிய மனிதனாக அவர் வாழுற மாதிரி அப்படியே பிளாட்ஃபார்மில் சில நேரம் அவர் படுத்திருக்கிறாருலாம் சொல்லுவாங்க.
ஃப்ளைட்டில் கடைசி டிக்கெட்டில் உட்காந்து போடுறது, சாப்பிட்றது, அந்த தட்டை வச்சு நிறைய ஃபோட்டோக்கள் பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்களும் இளமையை விரும்புவீங்க, இமயமலைக்கு டக்குன்னு போயிட்டு வந்துடலாங்க சார்.
நம்ம எப்பவுமே இளமை தானேங்க.
அப்படியே இந்த ஃபகத் ஃபாசிலோட விஷயம் சார். ஃபகத் ஃபாசில் வந்து சமீபத்தில் தமிழ் ரசிகர்கள் ரொம்ப பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்காரு. இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு நோய் ஒன்று இருக்கதா செய்திகள்.
ADHD.
ஆமாம் சார். அந்த நோய் வந்து அப்படின்னு ஒரு அரிய, அதுக்குள்ள மூளையில் கட்டியா அரிய வகை நோயா அப்படின்ட்டு இஷ்டத்துக்கு எழுதுறாங்க.
ம்.
பட் உண்மையிலேயே ஏன் சார் திடீர்னு அதை அவர் சொல்றதுக்கான காரணம் என்ன?
அதை அவர் சொல்லாமல் தவிர்த்துருக்கலாம். அது ஏன் சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே மலையாளத்தில் வந்து அல்ஃபோன்ஸ் புத்திரன் இருந்தார். அவர் நேரம் படமெல்லாம் அவர் தான் டைரக்ட் பண்ணார். ரொம்ப பிரமாதமான டைரக்டர்.
பிரேமம் படத்தோடைய டைரக்டர் தானே சார்?
ஆமாம். அவர் வந்து அவருக்கு ஆட்டிசம் இருக்குங்கிறத அவரே வந்து ஒரு முறை அறிவித்தார். அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் இங்கே சென்னையில் ஒரு முறை படப்பிடிப்பு நடத்திட்டு இருக்கும்போது, இப்போ ரீசெண்டாக ஒரு படத்தோட ஷூட்டிங்கில் எடுத்த காட்சியை கண்டினியூஸாக 4 நாள் எடுத்திருக்கிறார். திரும்ப திரும்ப ஒரே காட்சி. அவங்களுக்கு பயங்கர கன்ஃபியூஸ் ஆகி ப்ரொடியூசர் வந்து ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு கேட்கும்போது எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல, என் உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணும்போது தான் அவருக்கு ஆட்டிசம் இருக்குங்கிறதே தெரியுது. அதான் அவங்க தனிமையில் இருப்பாங்க. அவங்க ஒரு சோசியலாக இருக்க முடியாது அவங்களால.
சார் அதற்கு காரணம் இப்போ தனிமையில இருக்காங்க அப்படின்னா அது சோசியல், அது அவங்க வளர்ந்த விதமே அப்படி இருந்ததுனால அது கூட இருக்கலாம் இல்லையா?
இல்லை, அப்படி கிடையாது. அது அது எப்படின்னா, இப்போ ஆட்டிசம்ங்கிறது வந்து அது நோயெல்லாம் கிடையாது. அது வந்து அந்த அந்த குறைபாடு, ஒரு திறன் குறைபாடு, அவ்வளோதான். கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுப்பாங்க எதையும். கொஞ்சம் பக்குவமாக டக்குன்னு உடனே இப்போ நம்ம ஒரு விஷயம் சொன்னோடனே நம்ம மூளைக்கு போய் அடிக்குதில்ல, அது கிடையாது. அது கொஞ்சம் லேட்டாக ப்ராசஸ் ஆகும் அவங்களுக்கு. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் லேட்டாக இருப்பாங்க. கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் ஆட்டிசம். கிட்டத்தட்ட இவருக்கு வந்து ஆட்டிசம் கிடையாது, பட் ஹைப்பர் ஆக்டிவ் இவருக்கு வந்தது.
ஃபகத் ஃபாசிலுக்கு.
ஆமாம். இப்போ ஷூட்டிங்கில் வந்து அவர் பரபரன்னு இயங்குறது, நடிக்கிறது, ஒரு ஃபாஸ்ட் ஆக்ஷன் இதெல்லாம் பார்க்கும்பொழுது பல பேருக்கு அவர் பிரமாதமாக நடிக்கிறாருன்னு தோணிருக்கும். ஆனால் உள்ளபடியே அவர் இயல்பாக அப்படி இருந்திருக்கிறாருங்கிறது இப்போ தான் தெரியுது. பட் அதை வந்து அவர் ஏதோ வித்தியாசமாக உணர்ந்திருக்கிறார். இப்போ அவரை சுற்றி இருப்பவங்களுக்கு தெரியும் இல்லையா, கொஞ்ச நாளாக உங்கள்கிட்ட ஒரு மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத பல பேர் சொல்ல முடியாமல் தவிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவரே உணரும் பொழுது மற்றவர்களுக்கு அதை கன்வே பண்ணியிருக்கிறார், எனக்கு இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு. ஆனால் டாக்டர்கள்லாம் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, நீங்கள் சின்ன சின்ன பயிற்சிகள் மூலம் அதை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு கடுமையான பயிற்சியை அவர் எடுக்கணும், அவ்வளோதான். அது எடுத்துருவார். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
இயல்பாக நிறைய பேரில் ஒரு 10ல் ஒரு 4 பேருக்கு இருக்கக்கூடிய ஒன்றா தான் அதை பார்க்க முடியும். ஒரு பெரிதளவான நோயை எடுத்துக்க முடியும்.
பெரிய நோயெல்லாம் கிடையாது அது. அதனால் வந்து உயிருக்கு ஆபத்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அதை சொல்லாமலே தவிர்த்துருக்கலாம்
அதெல்லாம் ஒன்றும் என்னென்னா ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட பழகின ஒருத்தர் திடீர்னு அவரை மீட் பண்ணும்பொழுது கொஞ்சம் என்னடா இது வேறு மாதிரி இருக்காரு அப்படின்னு தோணும். ஸோ அவ்வளோதான். திடீர்னு கோபம் வரும், அந்த மாதிரி விஷயங்கள் தான் அது. அது வந்து இப்போ தியானம் யோகாலாம் எதுக்கு சொல்லித்தராங்க? அதுக்கு தானே. அதை வந்து இவங்க கற்றுக்கிட்டாலே போதுமே.
சார். முறையாக கற்றுக்கிட்டு மீண்டு வந்துடுவார் அப்படின்னு நம்புவோம் சார். ஏன்னா அதற்குள்ளே ஃபகத் ஃபாசிலுக்கு என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே நிறைய டாக்டர்ஸ் இன்டர்வியூலாம் வேறு போயிட்டுருக்கு சார், அதுக்காக கேட்டேன்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்ததாக ராயன் படம். ஏன்னா தனுஷ் குறித்து எந்த ஒரு பெரிதான செய்திகளும் எதுவும் வரல. அதனால் எனக்கு கேப்டன் மில்லர் வந்தது ஒரு கலவையான விமர்சனங்களை தான் அந்த படமும் வாங்குச்சு சார். இருந்தாலும் ராயன் படம் அவரே இயக்குறாரு, 50வது படம் சன் பிக்சர்ஸுங்கும் போது ஏஆர் ரஹ்மான் ஆல்ரெடி பாடல்களும் நல்லா இருந்தது அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதனால் ஐ மீன் தள்ளி போகிறதா ஒரு செய்தி வந்திருக்கு, நீங்கள் சொல்லியிருந்தீங்க. என்ன சார் நடக்குது?
இல்லை, இந்த 50வது 100வது படமெல்லாம் ஒரு கண்டம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். பல முன்னணி நடிகர்களுக்கு இந்த மாதிரி படங்கள் வரும்பொழுது அவங்க வந்து ஒன்று மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பாங்க, இல்லைன்னா மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பாங்க. இது எந்த கேட்டகரியில் வருதுன்னு தெரியல. பட்டு நமக்கு 2-3 தகவல்கள் வெவ்வேறு மாதிரியாக கிடைக்குது. ஃபஸ்ட்டு என்ன கேள்விப்பட்டோம் அப்படின்னா, படத்தில் ஏதோ ஒரு சின்ன அதிருப்தி இருக்குது சன் பிக்சர்ஸுக்கு, அதனால் கொஞ்சம் ரீஷூட் போகலாங்கிற மாதிரி அவங்க சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. ரெண்டாவதாக ஒரு தகவல் என்னென்னா, 4ஆம் தேதி பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் வருது. நம்ம 17ஆம் தேதி ரிலீஸுங்கிற மாதிரி பிளான் போட்டிருக்கோம், 12ஆம் தேதி. இப்போ இந்த 4ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து ஒரு பதட்டம் இருக்குல்ல, அது நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும். பதட்டம்னா கலவரம் கிடையாது. எத்தனை சீட்டு வாங்கினாங்க, யார் வந்து ஆட்சி அமைப்பாங்க அல்லது யார் வருவாங்க, இப்படியே அரசியல் செய்திகளாக இருக்கும்.
எப்படி வாங்கினாங்க, சில இடங்கள்ல எப்படி
எங்கேயுமே சினிமாவுக்கான முக்கியத்துவம் மக்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். எல்லாருடைய ஆர்வமும் அரசியலை நோக்கி இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணி அது வந்து 10ஓட 11ஆ போயிடக்கூடாதுன்னு பயந்ததாக இன்னொரு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் தனுஷ் வந்து இந்த ரிலீஸ் தள்ளி போனதில் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வருது. தனுஷ் மட்டும் அப்செட் ஆகிறது அது அவர் படம், அவர் வேற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்திருப்பார். இப்போ அவங்க இப்படி முடிவு எடுத்துட்டாங்களே நிர்வாகம், தயாரிப்பு நிர்வாகம் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவர் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கலாம். ஆனால் இந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லாத பல பேர் வெளியில் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, நீங்கள் பாட்டா ஜூன் 12 அனௌன்ஸ் பண்ணீங்க, பெரிய படம் ஒன்று வருதுன்னு எங்கள் படத்தை நாங்கள் தள்ளி வச்சோம், கடைசியில் நீங்களும் வராமல் எங்களையும் வரவிடாமல் கெடுத்து விட்டீங்களேன்னு ஒரு கோபம் பல பேருக்கு இங்கே இருக்குது. ஸோ இந்த ரிலீஸ் டேட்டை அவங்க எப்போ பேலன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக ஜூலையில் தான் அதை தள்ளி வைக்கிறாங்க.
ஜூலையில் தான் இந்தியன் டூ வருதுல்ல சார்?
அதுதான் இந்தியன் டூவும் கூட தள்ளி போகுங்கிற மாதிரி சில தகவல் இருக்குது. அது எதுவுமே இன்னும் கிளியர் கட்டாக இல்லை.
ஏப்ரலில் வெளியாக வேண்டிய படங்களே தாண்டி எங்கேயோ போயிருச்சு.
ஆமாம், எல்லாமே ஏதேதோ சிக்கல்கள், பல பல சிக்கல்கள் உள்ளே இருக்குது.
அது எப்படி
கிட்டத்தட்ட சிக்கலில் பெரிய நடிகர்கள் அப்படிதான் எடுத்துக்கணும்.
சிக்கல்னா அது தீர்க்கவே முடியாத சிக்கல்லாம் கிடையாது, தீர்க்கக்கூடிய சிக்கல் தான்.
படம் வெளியாகாதுல்ல சார்.
இப்போ ஒரே நேரத்தில் பெரிய படங்கள் வரும்போது, இப்போ முன்னெல்லாம் வந்து நம்ம ஊரில் ஒரே நேரத்தில் 4 படம் வரும்போது நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நான் ஒரு வாரம் கழிச்சு வரேன், ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடும். இப்போ எல்லாமே பேன் இண்டியா படமாகி போச்சு. இப்போ அந்த ஊரில் எந்த படம் ரிலீஸ் ஆகுது, இந்த ஊரில் எந்த படம் ரிலீஸ் ஆகுது, நம்ம படம் அங்கே போனால் தியேட்டர் கிடைக்குமா, இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால தான்.
அதெல்லாம் மற்ற படங்களுக்கு சார். என்ன டேவானா இருக்கட்டும், பேய ரெண்டை உள்ளே இறக்கி விட்டு அரண்மனை 4ன்னு 100 கோடி கலெக்ஷன் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த படமும் ரிலீஸ் ஆகிட்டு அந்த மாதிரியான படங்கள் வந்துக்கிட்டு தான் சார் இருக்குது.
<laughs> ஆமாம்.
இதுக்கிடையில விஜய் அவர்கள் குறித்து கேள்வி, நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க சரியா எஸ்எஸ்சியோடு மறுபடியும் இணக்கம் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி.
ம்.
நீங்கள் சொன்ன அடுத்த சில நாட்கள்லேயே அவர் அப்பாவோட இருக்க புகைப்படம் ஒன்று வெளியாயிருச்சு. அது சார்ந்து கோட் திரைப்படமும் நல்லா வந்திருக்கதா கேள்விப்பட்டோம்.
ம்.
அண்ட் 3 கெட்டப்பில் இருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க, என்ன சார்?
ஆமாம், அந்த ஒரு கெட்டப் வந்து சர்ப்ரைஸாக இருக்குது. ஆக்சுவலாக அவங்க ஆரம்பத்தில் சொன்னது என்னென்னா 2 கெட்டப்புங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு முக்கியமான தகவல், அதில் 3 விஜய் இருக்கார் அப்படின்னு அதை தான் நம்ம வெளியில் சொல்லியிருக்கோம். பட் அந்த 3வது விஜய்க்கு படத்தில் எவ்வளோ பெரிய ரோல் இருக்குங்கிறதெல்லாம் தெரியல. அது போக போக நம்ம விசாரித்து சொல்லலாம்.
அதே மாதிரி எஸ்எஸ்சி அவருடைய புகைப்படம் வந்துச்சு, எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்பாவோட இருக்க ஃபோட்டோவை போட்டாலே விஜய் அவர்கள் நம்மளே போட்டிருந்தோம் சார். ஏன்னா நீங்கள் முன்னாடி நாளே பேசியிருந்தீங்க, ரொம்ப இணக்கமாயிட்டாங்களா?
ம்.
ஏன்னா அது இன்றைய கோயிலில் சிறப்பு வழிபாடு செய்துட்டு விஜய் அவருடைய அரசியலில் ஈடுபடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்போ அப்பாவும் உள்ள வருவாரா?
இல்லை, அவர் வந்து பொறுப்புக்கு வருவாராங்கிறது சந்தேகம்தான். அப்படி அவரையும் அதை விரும்ப மாட்டார். பட்டு ஒரு கைடாக அவர் பின்னாடி நிற்பார். நிச்சயமாக ஒரு அரசியல் குருவாக பின்னாடி நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இப்போ ஒரு அப்பா மகனை சந்திக்கிறது வந்து பெரிய செய்தியாக மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சூழல் வந்து அப்படி இருந்துச்சு. ஏன்னா கடந்த பல மாதங்களாக 2 பேருமே வந்து ஒரு ஒரு எதிரான மனப்போக்கில் இருந்தார் விஜய். பட் அவர் எப்போவுமே தான் புள்ளைங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். பல நேரங்களில் அவர் பிள்ளையை விட்டு கொடுக்காம பேசுவார். ஒரு பக்கம் விஜய் அவர்கிட்ட பேசலைன்னா கூட விஜய் சம்பந்தமான தகவல்கள் ஏதாவது தப்பாக வந்துச்சுன்னா இவர் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தார், ஏன் தப்பாக தகவலை சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து விஜய் மீது ஒரு பாசத்தை குறைக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது பையன் இன்னைக்கு அரசியலுக்கு வர்றாரு. இப்போ இருக்கிற அரசியல் சூழலில் எங்கேயாவது போய் ஒரு இடறி விழுந்துடக்கூடாதுங்கிற ஒரு பதட்டம் வந்து அப்பாவுக்கு இருக்க தானே செய்யும், எல்லா அப்பாவுக்கும் இருக்க தானே செய்யும். அப்போ அவர் வந்து இவருக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு எப்படி போகிறது என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது விஜய் தரப்புலேருந்தே ஒருத்தர் வராரு சமாதானத்துக்கு வந்து, உங்களுடைய அட்வைஸும் தேவை, நீங்கள் நிச்சயமாக எங்களுக்கு கூட உறுதுணையாக இருக்கணும்னு பேசும்பொழுது இவர் இன்னும் ஹாப்பியாகிறாரு. அப்போ 2 பேருக்கும் நடுவில் ஒரு தூதுவர் போயிட்டு வர்றாரு, பேசுகிறாரு. இதெல்லாம் சேர்த்து 2 பேரையும் சந்திக்க வச்சிருச்சு. அவ்வளோதான்.
நார்மலாக விஜயா இருந்த ஒருத்தரை இளைய தளபதியாக மாற்றி தளபதியாக மாற்றினது அவங்க அப்பா தான். இன்று தளபதியாக இருக்கவரை தலைவனாக மாற்றுவாரா அப்படிங்கிறத பார்ப்போம் சார்.
அது அவர் கையில் மட்டும் கிடையாது, இல்லை மக்கள் கையில்.
மக்களோட கையில இருக்கு, இருந்தாலும் ஒரு வழி நடத்துறது சரியான முறையில
அடுத்தடுத்த செயல்பாடுகள் தான். இன்றைக்கி உங்களுடைய செயல்பாடுகள் எப்படிங்கிற இருக்குங்கிறத வச்சு தானே அந்த கூட்டம் வந்து பின்னாடி போகும்.
மக்கள் தீர்மானி.
அது அவர் என்ன மனசில் வச்சுருக்காரு, இவர் என்ன ஐடியா கொடுத்தாரு எதுவும் தெரியல.
அதை பொறுத்து வந்து பார்ப்போம் சார். அஜித் அவர்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு. அவர் எடுத்த புகைப்படம் ஒன்று, good bad ugly எப்படி போயிட்டு இருக்கு? ஏன்னா ரொம்ப ஃபயராக போயிட்டு இருக்கதா கேள்விப்பட்டோமே சார்.
ஆமாம், அந்த ஃபைட் சீன் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எடுத்தோடனே 2 சண்டை காட்சிகளை எடுத்திருக்கிறாங்க. அதுதான் ஹைதராபாத்தில் அந்த ஷூட்டிங் நடந்துச்சு. அங்கே வந்து சிரஞ்சீவி அவரை பார்த்துருக்கிறார். இது நீண்ட கால நடைமுறை தான். இப்போ பக்கத்து பக்கத்து செட்டில் 2 பெரிய நடிகர்கள் இருந்தாங்கன்னா டக்குன்னு உள்ளே போய் பார்க்குறது ஒரு வழக்கம், அது ஒரு பண்பு இல்லையா?
இருந்தாலும் அஜித் சாரோடைய புகைப்படங்கள் பெரிதாக வராது. அது ஷூட்டிங் ஸ்பாட் பிக்லாம் நம்ம அப்டேட் கேட்டு வாங்கணும். டக்குன்னு ஒரு ஃபோட்டோ வரவும் அதிர்ச்சி ஆகிட்டாங்க சார் எல்லாம்.
இல்லைங்க, அவர் வந்து அந்த கெட்டப்பில் இருக்கும்போது அந்த ஸ்டில்லை வெளியில் விட மாட்டார் அஜித். இப்போ நிறைய பேர் அவரை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் என்ன சொல்லுவாரா, ஷூட்டிங் முடியட்டும், முடிஞ்சோடனே நான் வந்து ஸ்டில்லு தரேன், ஆனால் இந்த கெட்டப்பில் நான் கொடுக்க மாட்டேன், இந்த கெட்டப்பை கலைச்சிட்டு வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு அப்புறம் பழைய அஜித்தா வந்து கிட்டத்தட்ட இந்த கெட்டப்புக்கும் பழைய அஜித்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்க போகிறதில்ல. அதிகபட்சம் சட்டையை கேட்டுட்டு வேற ஒரு சட்டையை போட்டு வர போகிறாரு, அவ்வளோதான். பட் இருந்தாலும் அதில் ஒரு கான்சியஸாக இருக்கார். ஆமாம், இது வந்து பட நிறுவனத்துக்கு செய்கிற துரோகம்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அதனால் வந்து அப்படி நடந்திருக்குமே தவிர மற்றபடி என்ன பர்பஸாக ஒன்றும் கிடையாது.
எனிவேஸ், good bad ugly சிறப்பாக போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அடுத்த திரைப்படங்கள் வரும்போது சந்திப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.